வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இலுப்பையடி சந்தையில் இருக்கிற டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி லிமிடெட்டுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2020 கொரோனா இதுகளுக்கு பிறகு வந்து பொருளாதார நெருக்கடியில் இந்த இலங்கை இருந்ததால் புதிய வாகனங்கள் வந்து இறக்குமதிகள் வந்து முழுமையாக வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. இப்போ 2024 டிசம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து புதிய ஒரு பைக் ஒன்று வந்திருக்கு. அது வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்களுக்கு பிடித்த 160 pulsar வந்து வந்திருக்குது. இந்த பைக் வந்து எப்படியான பைக், என்னென்ன ஸ்பெஷல் இதில் இந்த பைக்கில் இருக்குது, என்ன விலைக்கு பெற்றுக்கொள்ளலாம், எங்கே பெற்றுக்கொள்ளலாம்ன்றது எல்லாத்தையும் வந்து நாங்கள் இந்த காணொலியில் பார்ப்போம். இந்த முகப்பை பாருங்கள், முகப்பை பார்க்கவே வந்து வேறு லெவலில் இருக்கும். மேலே சட்டப்படியாக இருக்குது. ஆனால் இதுகளில் வந்து இந்த ஃபோன் சார்ஜ் போடுற வசதிகள், மற்றது வந்து நிறைய வசதிகள் இந்த இதில் இருக்குது நான் பார்த்ததில். இப்போ வந்து நாங்கள் இலுப்பையடி சந்தையில் இருக்கிற டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி லிமிடெட்லாம் நிற்கிறோம். இந்த பைக்கில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்கள் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். முக்கியமாக இன்றைக்கு தான் வந்து இந்த பைக் வந்து யாழ்ப்பாணத்தில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதுண்ட விலை எவ்வளவு, என்ன மாதிரி பெற்றுக்கொள்ளலாம், இதை ஆர்டர் பண்ணணுமா இல்லாட்டி ஏற்கனவே இந்த பைக்கு நிறைய இருக்கான்றது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். முழுமையாக அந்த காணொலியை பார்த்து பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பைக்கில் பற்றி மேலதிக தகவல்கள், பைக்கை பெற்றுக்கொள்ளணும்னு மட்டும் சொன்னால் யாழ்ப்பாணம் இலுப்பையடி சந்தையில் இருக்கிற டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி லிமிடெட்டுக்கு வாங்க. இதுதான் வந்து அந்த கம்பெனி. இப்போ நாங்கள் இந்த பைக்கில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றதையும் அதோட பார்த்தீங்கன்னா விலை எவ்வளோ வேண்டதையும் நாங்கள் பார்ப்போம். உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆண்களுக்கு பிடிச்ச கம்பெனி தான் உண்மையில பஜாஜ் தான். அதுலேயும் வந்து பல்சர் பைக் வந்து எல்லாருக்குமே பிடிச்சது. ஓகே அவர்கள், இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். இதில் எதுவும் உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முழுமையான தகவல்கள் இந்த பைக்கை பற்றி பெறணுமெண்டா இலுப்பையடி சந்தையில் இருக்கிற டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி லிமிடெட்டுக்கு வாங்க. ஓகே, இந்த காணொலி முழுமையாக பாருங்கள்.
ப்ராடக்ட் வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம், Pulsar N160 ABS model. இந்த ப்ராடக்ட் லான்ச்சுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்பதுடன் இந்த நிகழ்வு இப்பொழுது ஆரம்பிக்கப்படுவதற்காக எங்களுடைய டேவிட் பீரிஸ் குரூப்பின் கன்சல்டன்ட் சார் அவர்கள் ஜென்சன் ஞானபொன் ராஜா அவர்களையும் எங்களுடைய ஆர்எம் சம்பத் வீரகோன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
அவர்களுக்கும் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இப்பொழுது இந்த ப்ராடக்ட் வந்து புதிய ஒரு ப்ராடக்ட், உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட 2-3 வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய வாடிக்கையாளர் அனைவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ப்ராடக்ட் தான் இந்த பல்சர் ஒன்று எங்கள் நாட்டிற்கு வராதா, அதை பார்ப்பதற்கு எங்களுக்கு கிடைக்காத சந்தர்ப்பம் ஒன்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது நிறைவேறியிருக்கின்றது. இப்பொழுது எங்களுடைய யங்கர்ஸ், குறிப்பாக இலங்கையில் சேர்ந்திருக்க யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற யங்கர்ஸ் அவர்களுக்கு புதிய ஒரு Pulsar N160 product வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். இப்பொழுது அந்த ப்ராடக்ட் சம்பந்தமாக சிறிய ஒரு பிரசன்டேஷன் ஒன்று இருக்கிறது. அந்த பிரசன்டேஷனை பார்க்கலாம். அந்த ப்ராடக்ட் என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது, இதனுடைய தன்மைகள் என்ன மாதிரி இருக்கின்றது கொஞ்சம் சிறு விளக்கம் நான் கொடுக்குறேன். Model Bajaj Pulsar N160 with dual ABS முதல்ல நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இது இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம் refined BS6 EFI engine for the thrill performance. உங்களுக்கு தெரியும், வாகனங்களை பொறுத்தவரையில ஃபியூவல் எஃபிஷியன்சி வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ல தான் இருக்குது. இதுல ஸ்டாண்ட் ஃபார் EFI engine என்று சொல்றது எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் என்றால் என்னன்னு சொல்லி. அதாவது எலக்ட்ரிக்கல் மூலமாக ஃபியூவலை இன்ஜெக்ட் பண்ணி இதை ஸ்டார்ட் பண்ற வைக்கிற ப்ராடக்ட் தான் இந்த EFI electronic fuel injection. BS6 அதை பற்றி நாங்கள் கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. BS4 அடிப்படையில் வந்தது தான் BS6. இது வந்து எமிஷன் ஸ்டாண்டர்ட் அடிப்படையில் இலங்கையில் இருக்கின்ற முதல் தரமான ஒரு ஸ்டாண்டர்ட், அதாவது யூசர் ஃப்ரெண்ட்லி என்று சொல்லலாம் என்வாயர்மெண்ட். அடுத்து dual channel ABS braking system. இந்த பிரேக்கிங் சிஸ்டம் உங்களுக்கு நார்மலாக தெரியும். சாதாரண பிரேக்கிங் சிஸ்டத்தை விட இது வந்து டுவல் ABS. Dual ABS பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், KTM bikes வந்து RC 350 வந்திருந்தது, டியூக் 350 அந்த மாதிரி மாடலில் தான் இந்த ABS model வந்திருந்தது. இப்பொழுது Pulsar N160 வந்து டுவல் ABS சிஸ்டத்துல இது வந்திருக்கின்றது. டுவல் ABS system உங்களுக்கு தெரியும், கேலிபர் முறையில இது வந்து வெளிப்படுகிறது. அதற்கு முன்னுக்கு டிஸ்பிளேக்கும் இருக்குது, அதே போல பின்னாலே டிஸ்பிளேக்கு இருக்குது. ரெண்டு டிஸ்பிளேக்லையும் ABS system வந்து தொழிற்படுகிறது. அடுத்ததாக பார்க்கலாம் அல்ட்ரா சேஃப் பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ். இந்த பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா இந்த டிஸ்பிளே வந்து ஃப்ரண்ட் டிஸ்பிளேக்கு 300 mm அண்ட்லையும் ரியர் டிஸ்பிளேக்கு வந்து 230 mm ரியர் டிஸ்பிளேக்கோடையும் இந்த ஸ்பெசிஃபிகேஷனோட இருக்குது.
அடுத்தது ஸ்போர்ட்டி அட்வான்ஸ் மீட்டர் கன்சோல். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா இந்த மீட்டர் கன்சோல் வந்து டுவல் கன்சோல், அதாவது டிஜிட்டல் மீட்டரும் இருக்குது, அதனால அனலாக் மீட்டரும் இருக்குது. இந்த டிஜிட்டல் மீட்டரை பொறுத்தவரையில அந்த வாகனத்துக்கு தேவையான எல்லா ஸ்பெசிபிகேஷன் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக டிஜிட்டல் கிளாக் இருக்குது, அதே போல digital fuel indicator, digital gear indicator. Digital fuel indicator சொன்னா உங்களுக்கு தெரியும் பெட்ரோல் மீட்டர் எந்த அளவுக்கு காட்டுது, அது வந்து டிஜிட்டல் ஊடாக பார்க்கலாம். அதே போல டிஜிட்டல் கியர் இண்டிகேட்டர், நீங்க கியர் சேஞ்சஸ் இருக்குது, அதாவது கான்ஸ்டன்ட் மேக்ஸ் இந்த கியர் சேஞ்சஸ், 5 கியர் சேஞ்சஸ் இருக்குது. அந்த gear changes first and 2 third fourth fifth வரைக்கும் இதுல இண்டிகேட்டர், கியர் இண்டிகேட்டர்ஸ் மென்ஷன் பண்றது. அதே போல சர்வீஸ் ரிமைண்டர் இருக்கும். இப்போ கஸ்டமர் வந்து எந்த நாள்ல சர்வீஸ் போடணும் வாகனம், அதை பத்தி அவர் கேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சர்வீஸ் ரிமைண்டர் எங்க சர்வீஸ் டீலருக்காக ஒர்க் ஷாப்புக்காக அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதனால சர்வீஸ் ரிமைண்டர் இருக்குது. ட்ரிப் வைஸ் ஏஎஃபி, ஏஎஃப்ஐன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து எங்களுக்கு வந்து இந்த மீட்டர் வந்து ஏஎஃப்ஐ என்று சொல்லி ஒரு அந்த பீப்புள் எந்த அளவுக்கு வேலை செய்யுது என்றதை காட்டுறது அந்த ஏஎஃப்ஐ சிஸ்டத்தை கொண்டாந்துருக்காங்க. அதே போல ஐஎஃப்ஐ சொல்றது இப்ப ட்ரிப் மீட்டர், நீங்க வாகனங்களை பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, ட்ரிப் 1 ட்ரிப் 2 என்று சொல்லி ஒரு பயணத்துல இன்னொரு பயணத்துக்கு எவ்வளவு கிலோ எவ்வளவு தூரம் ஓடுது, அந்த எவ்வளவு கிலோமீட்டர் வேலை செய்யுது பார்க்கறது தான் இந்த ஐஎஃப்ஐ சொல்றது. அடுத்தது டிஇ என்ற ஒரு டெக்னாலஜி அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு டியூரேஷனுக்குள்ள எந்த அளவு பெட்ரோல் வேலை செய்யுது என்றதை பார்க்கறதுக்கு டிஇ என்ற ஒரு சிஸ்டம் அறிமுகப்படுத்திருக்காங்க. அடுத்தது light indicator, signal light indicator எல்லாமே இதுல இருக்குது. சைட் ஸ்டாண்டும் இருக்குது. இப்போ நாங்கள் சைட் ஸ்டாண்டை வச்சு இந்த மாதிரி வாகனங்களை வந்து ட்ரைவ் பண்ண இயலாது. சைட் ஸ்டாண்டில் வந்து ஒன்றுல அடிச்சிடணும் வாகனம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும், அது ஓட இயலாது வாகனம். அதே போல லோ ஆயில் ப்ரெஷர் அதை காட்டும், ஏபிஎஸ் சிஸ்டம் காட்டும், லோ பேட்டரி, அது ஐஆர்பிஎம் அது எல்லாமே காட்டக்கூடிய விதத்தில் எல்லா டிஜிட்டல் மீட்டர்ல இருக்கக்கூடிய எல்லா சிறப்பம்சங்களும் இந்த கன்சோல்ல இருக்குது. அடுத்தது நீங்க வாகனத்துல பார்க்கலாம், பிசிக்கலா நீங்க இப்ப வாகனத்தை பார்க்கக்கூடியதா இருக்கும். அடுத்து VI functional LED projector ஹெட்லையும் வந்திருக்கு. அதாவது குறிப்பிட்ட ஒரு வாகனத்துக்கு மட்டும்தான் வரும். உங்களுக்கு தெரியும் RC 200 வாகனங்களுக்கு இருந்தது. ஆனால் அது வந்து ஹெட்லைட் அண்ட் டியூப் லைட் வந்து ரெண்டு வேறு வேறு லைட்டாக தொழிற்பட்டிருக்கு. ஆனால் இந்த மாதிரி வாகனத்துல இப்ப பல்சர் N160 வந்து ஒரே லைட்ல வந்து ஹெட்பீம் வந்து வேலை செய்யும். அடுத்த VI functional projector headlight. அடுத்தது best class telescopic front suspension. Suspension பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் சஸ்பென்ஷன் எந்த மாதிரி வேலை செய்யுது. இது டெலிஸ்கோபிக் ஹை அட்வான்ஸ் டெக்னாலஜியோட ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் வந்துருக்குது. அதே போல நைட்ரோக் அட்ஜஸ்டபிள் மோனோஷாக்ஸ் சஸ்பென்ஷன் வந்து ரியர் சஸ்பென்ஷன் வந்து நைட்ரோக்ஸ் மோனோஷாக்ஸ்ல அட்ஜஸ்டபிள் 5 இதை வந்து அட்ஜஸ்டபிள் செய்யக்கூடிய விதத்துல மோனோ சஸ்பென்ஷன் இருக்குது. அதே நேரத்தில் யூஎஸ்பி சார்ஜிங் போயிட்டு உங்களுக்கு இப்போ தெரியும் ஃபோனில் சார்ஜ் பண்ணணும் தேவையான ஸ்டார்ட் பண்றதுக்கு இந்த வாகனத்திலேயே சார்ஜிங் பாயிண்ட் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதே போல ஹை கெப்பாசிட்டி ஃபுவல் டேங்க், அதாவது இந்த கெப்பாசிட்டி ஃபுவல் டேங்க் எந்த ஒரு வாகனத்திலும் இல்லை. 14 லிட்டர் பெட்ரோல் அடிக்கக்கூடிய விதத்தில் அந்த ஃபுவல் கெப்பாசிட்டி இருக்குது. அதே போல ஆயில் கூலிங் சிஸ்டம், இது எல்லாத்துக்கும் தெரியும். வாகனத்தை பொறுத்தவரையில ஆயில் கூலிங் சிஸ்டம் இருந்தால் அது வந்து இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸுக்கு, வாகனத்துடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு மிக உறுதியாக இருக்கும். அதே போல ஸ்போர்ட்டி அண்டர்பெலி எக்ஸோஸ், நீங்க சாதாரண எல்லா வாகனத்திலையும் பார்த்துருப்பீங்க. இதுல கேடிஎம் வாகனத்துல வந்திருந்தது அண்டர்பெலி எக்ஸோஸ் 125 EUல வந்திருக்குது. அதே போல அடுத்ததாக இந்த ப்ராடக்ட்ல வந்திருக்குது. இதுல அட்வான்டேஜ் என்று சொல்ல போனா, நீங்க ஒரு தண்ணியான இடத்துக்கு இந்த வாகனத்தை டிரைவ் பண்ணிட்டு போவீங்களா இருந்தால் தண்ணி உள்ளுக்கு போனாலும் இந்த வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணி ஓடக்கூடிய இதுல இருக்கும். அதுதான் அந்த அண்டர்பெலி வெளி எக்ஸோஸ்ட் வந்து அட்வான்டேஜ். அடுத்து ரைடிங் ஏரோனாமிக்ஸ். இந்த சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சீட்ல வந்து சாதாரண வாகனத்தை விட கொஞ்சம் உயர்ந்ததாக இருக்கும். ரைடிங் ஏரோனாமிக்ஸ் சிஸ்டத்தோட செஞ்சிருக்காங்க. இதுல அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னா ஒரு முன்னுக்கு பேசஞ்சர் இருப்பாங்க இருந்தா பின்னால ஓடுறவருக்கும் ரோடு, அதாவது கிளியர் வியூவா வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். அங்கிட்ட இங்கிட்ட திரும்பி பார்க்க தேவையில்லை, அவங்களுடைய ஷோல்டர் பிடிச்சிக்கிட்டு நேரடியா பார்த்து கொண்டு இருக்கலாம். அது போல anti slip split two layer seat வந்து டூ லேயர்ஸ்ல இருக்குது. இந்த லேயர்ஸ்ல வந்து இந்த சீட்ல இருந்துட்டு போகாம இது வந்து ஆன்டி ஸ்லிப் ஆகாது, இது வந்து வழுக்கிட்டு போகாது. அது வந்து ஆட்கள் இருக்கிறவங்க பிடிதமா பிடிச்சு கொண்டிருக்கும். அடுத்ததாக கிறிஸ்டல் லைன் எல்இடி டெய்ல, பின்னால எல்இடி லைட் பார்த்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்டல் லேம்ப்ல எல்இடி டெய்ல வெரி அட்ராக்டிவா செஞ்சிருக்காங்க இந்த வாகனத்துக்கு. அடுத்து வைரஸ் பீமாவும் இருக்குது. இவ்வளவுதான் இந்த ப்ராடக்ட் சம்பந்தமா இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன். முக்கியமான இந்த இதில் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, இந்த ப்ராடக்ட் வந்து டிஜிட்டல் மீட்டர், அனலாக் மீட்டரோட வந்திருக்குது. டுவல் ஏபிஎஸ் சிஸ்டம், EFI இன்ஜினோட வந்திருக்குது. இதுதான் இந்த ப்ராடக்டுடைய ஸ்பெசிஃபிகேஷன். Thank you. அடுத்ததாக என்னுடைய மற்ற வாகனங்களும் வரும். நீங்க பிசிக்கலா அந்த வாகனத்தை வந்து இப்ப நாங்க இதுல ப்ராடக்ட் நாலேஜ் தான் பார்த்துருக்கோம். நீங்க பிசிக்கலா அந்த வாகனத்தை டச் பண்ணி அந்த பிசிக்கலா ஸ்டார்ட் பண்ணி அதை ரைட் என்ன மாதிரி பார்த்துக்கலாம்.
கண்கள் ரெண்டும் ஸ்ட்ராபெர்ரி கேக்கா,
இன்றைக்கு நாளில் எங்களுக்கு இந்த ப்ராடக்டை அவங்களுடைய கையில் ஒப்படைக்கக்கூடியதாக இருந்தது. இன்னும் கஸ்டமர்ஸ் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த எங்களுடைய ஆறு வாகனங்கள் இப்போதைக்கு இருக்கின்றது. இது தவிர எங்களுடைய டீலர் நெட்ஒர்க்லையும் வந்து வாகனம் இருக்குது. அது எல்லாருக்கும் நாங்கள் வந்து ஆல்ரெடி புக்கிங்ஸ் எடுத்திருக்கிறோம். இன்னும் இருக்கிற கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க வந்து புக்கிங் எடுக்கலாம். எங்களுக்கு இந்த அட்வான்ஸ் கட்டி புக் பண்ணலாம். அடுத்த ஸ்டாக்ல, அடுத்த டைமுக்குள்ள எங்களுக்கு மொத்தம் வந்து எங்களுக்கு ஸ்டாக் வருது. அதில் அவங்களுக்கு ரிலீஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இன்று வருகை தந்திருக்கும் எங்களுடைய பார்ட்னர்ஸ், ஃபைனான்ஸ் கம்பெனி பார்ட்னர்ஸ், எங்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ், எங்களுடைய கஸ்டமர்ஸ் மற்றும் எங்களுடைய குரூப்பினுடைய உயர் அதிகாரிகள் அவர்கள் அனைவருக்கும் வருக வருக என நன்றி கூறி இன்றைய நாளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் அடுத்ததாக உங்களுக்கு நீங்கள் ப்ராடக்டை பார்த்து கொஞ்சம் ஃபீல் பண்ணலாம். அத்துடன் ஒரு சிறிய ஒரு உணவு இருக்கின்றது. அதையும் எடுத்து எங்களுடைய வருகை தந்த அனைவருக்கும் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி சார்பாக நன்றி நன்றி என வரவேற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.